வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம். குரு வாழ்க, குருவே துணை. அன்பானவர்களே, உங்களை வணங்குவதிலும் வாழ்க வளமுடன் என வாழ்த்துவதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் மேலும் மேலும் சிறப்புற எல்லாம் வல்ல இறையருளையும் குருவருளையும் வேண்டிக் கொள்கிறோம். அன்பானவர்களே, முழுமையான வாழ்வு, முழுமை பேறு என்ற வார்த்தையில நம்முடைய முன்னோர்களால் குறிக்கப்பட்டது. இந்த முழுமை பெற்ற வாழ்வு அப்படிங்கிறது எந்தவித குறைகளும் இல்லாம நிறைவாக வாழ்றது. இந்த நிறைவாக வாழணும்னா உடலால ஆரோக்கியமாக இருக்கணும், மனதால அமைதியாக இருக்கணும், வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் நிறைவாக இருந்தால் தான் எந்த ஒரு மனிதரும் முழுமையாக வாழ முடியும். அது மனிதருக்கு ஆறாவது அறிவு என்று சொல்கிறோம். ஆனால் அந்த ஆறாவது அறிவு குறையறிவாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மனித சமுதாயத்தில் எத்தனையோ குறைகள். அந்த குறைகளை நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா, உடல் நோய் இருந்தால் யாருனாலையும் நிறைவாக வாழ முடியாது. அதே போல் மனதில் குழப்பம், மற்றவர்களோட நட்பு பாராட்ட முடியல, பிணக்கு, உடன் வசிப்பவர்களிடம் ஒரு இணக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் சின்ன சின்ன குறைகள் தான். இந்த குறைகளுக்கு காரணம் ஆறாவது அறிவு இருந்தும் கூட அது குறையறிவாக இருக்கிறது தான். இப்போ அந்த குறையறிவை நிறையறிவாக மனிதன் முயன்றால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும். அதற்கு எத்தனையோ நம்முடைய முன்னோர்களாக வாழ்ந்தவர்கள், நமக்கு முன்னாடி இருப்பவர்கள் எவ்வளவோ நல்ல விஷயங்களையெல்லாம் சொல்லி எப்படி எப்படி வாழ்ந்தால் முழுமையாக வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதுக்கு கருத்துக்களை சொன்னாங்க. ஆனால் எல்லாம் போதனைகளாகவே போயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கு அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தி மக்கள் வாழ்ந்திருப்பார்களே. ஆனால் அங்கே போர், பகை, பிணக்கு, அச்சம், ஒருவருக்கொருவர் எத்தனையோ பிரச்சனைகளில் வாழ்க்கையில் விரக்தி, வெறுப்பு, சலிப்பு, சங்கடம் என்ற நிலையில தான் இன்றைக்கு மனித சமுதாயம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த குறையறிவு குறையறிவுன்னு சொல்லும்போதே நாம் ஒவ்வொரு நாளும் ஆகாயத்தில் பார்க்குறோம், நிறைய நட்சத்திரங்கள் மினுக்கு மினுக்கு மினுக்குன்னு இருக்குது. ஆனால் அதில் இடையில ஒரு பெரிய உருண்டையா சந்திரன், நிலவு இருக்குது. அது முழுசாக அதனுடைய வெளிச்சம், ஒளி அலை எல்லாமே இந்த பூமியில் படும்போது அதை முழு நிலா நாள் என்று சொல்கிறோம்.
பூர்ணிமா, பௌர்ணமி என்ற வார்த்தைகள் எல்லாம் நம்ம சொல்றோம். முழுமையான ஆற்றலை நம்ம கொடுத்துட்டு இருக்கிற நாள் முழு நிலா நாள். அடுத்த நாள் பார்க்குறோம், அது முழுசா இல்லை, கொஞ்சம் குறைஞ்சிரும். அடுத்த நாள், அடுத்த நாள் அப்படியே பார்த்தோம்னா 15வது நாளில் நிலாவே இல்லை. இப்போ நிலாவே இல்லைங்கும் போது நிலா இல்லாமல் போயிடுச்சா? இருக்கு, ஆனால் மறைக்கப்பட்டிருக்கு. அப்போ மீண்டும் அடுத்த நாள் கொஞ்சம் வளருது, கொஞ்சம் வளருது, கொஞ்சம் வளருது. அடுத்தடுத்த நாட்களில் திரும்ப 15வது நாளில் மீண்டும் முழு நிலவு தெரியுது. அப்போ இந்த குறையாக இருக்கும்போது அந்த நிலாவை நம்ம முழு நிலான்னு சொல்லவே மாட்டோம். குறை நிலா, பிறை நிலா என்று தான் சொல்லுவோம். அதனால் நம்ம ஒவ்வொரு மனிதருக்குள்ளாகவும் ஏதேனும் சின்ன சின்ன குறைகள் இருக்குமே ஆனால் அதை முழுமையான வாழ்வுன்னு சொல்லவே முடியாது. அந்த குறைகள் நீங்கி நிறைவு பெறணும். இதற்கு முன்னோர்களாக வாழ்ந்தவர்கள் வாழ்க்கையை விளங்கி கொண்டு வாழணும். மனிதன் புனிதம் பெற வேண்டும், புண்ணியராக வேண்டும் என்பதற்காக மனித வாழ்க்கையை 4 நிலைகளில் பிரித்து வாழ்ந்தாங்க. அதில் முதல் பகுதி என்பது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய அறிவையும் ஆற்றலையும் உயர்த்தி கொள்ளும் காலம். அதைத்தான் ஆசான் அருட்தந்தை Vethathiri Maharishi அவர்கள் இளமை நோன்பு காலம் என்று சொல்லுவாங்க. அந்த முற்காலத்தில் இருந்தவங்க ஆண்களுக்கு பிரம்மச்சரியம் என்றும் பெண்களுக்கு பாவை நோன்பு காலம்னு சொன்னாங்க. தங்களது அறிவையும் ஆற்றலையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய காலம். அதைத்தான் நாம இப்போ ஸ்டூடெண்ட் லைஃப், மாணவ பருவம் என்று சொல்றோம். அந்த வயதுல, பதின் பருவ வயதுல அவங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் உயர்த்தி கொண்டு வாழ்க்கையை விளங்கி கொள்வதற்காகத்தான் கல்வி என்ற ஒரு சாதனமும் கிடைக்குது. ஆனால் அந்த கல்வி என்ற சாதனம் முழு கல்வியாக இல்லை, அங்கேயும் குறைதான் இருக்கு. எழுத்தறிவு, தொழிலறிவு, இது ரெண்டு தான் இன்றைய தற்கால கல்வி முறைகளில் போதிக்கப்படுது. அதை சரியான முறையில் பயன்படுத்தி வாழ்நாள் முழுவதும் நிறைவாக முழுமையாக மனிதன் வாழணும்னா அதுக்கு இன்னும் 2 கல்வி வேண்டியதாக இருக்கு. அதுதான் பண்பு கல்வி, இயற்கை தத்துவ அறிவு. அதென்ன பண்பு கல்வி? மனித பண்பு, இட்டுண்டு வாழ்தல், ஒத்தும் உதவியும் வாழ்தல், பகிர்ந்துண்டு வாழ்தல். அந்த பண்பு இன்னைக்கு சமுதாயத்தில் மறைஞ்சு போச்சு. அதனால தான் அந்த குறைகள் எல்லாமே. மற்றவர்களுடைய குறைகளையே நாம் நினைக்கிறோம், ஆனால் நம்முடைய குறைகள் என்னங்கிறது நமக்கு தெரியறதே இல்லை. இப்போ நம்முடைய குறைகளையும் நாம் உணர்ந்து அதை திருத்தி அமைச்சுக்கிட்டு முழுமை பெறணும். இப்போ அந்த வகையில் அந்த இளமை நோன்பு காலத்தில் பெற்ற எழுத்தறிவு, தொழிலறிவு இந்த இரண்டையும் சரியான முறையில் பயன்படுத்துவதற்கு ஒருத்தருக்கொருத்தர் ஒத்தும் உதவியும் வாழக்கூடிய பண்பு கல்வி வேணும்.
அதோட இயற்கை தத்துவ அறிவு, செயல் விளைவு நியதி. நாம் ஒரு செயல் செய்கிறோம்னா அந்த செயலுக்கான விளைவு இப்படி தான் வரும். அந்த விளைவை கணித்து கொண்டு செயல் செய்யக்கூடிய திறன் இருக்கு. ஆறாவது அறிவு பெற்ற மனிதர்கள் எல்லாருமே அதை முழுமையாக தெரிந்து கொண்டு செயல்படுத்த முடியும். ஆனாலும் அது குறையறிவாக இருக்கிறதுனால விளைவை கணிக்காமையே செயல் செய்கிறாங்க. எப்படி செஞ்சாலும் நாம் நினைக்கிற மாதிரி பலன் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க மனிதர்கள். அதனால தான் இந்த சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், வாழ்வியல் சங்கடங்கள் எல்லாமே. இப்போ அதிலிருந்து இப்போ மீட்பு பெறணும். முற்காலத்தில் வாழ்ந்தவங்க இளமை நோன்பு காலம்னு குருகுல வாசம்னு வச்சு ஆண் பெண் இருபாலருக்கும் அறிவையும் ஆற்றலையும் உயர்த்தி கொள்வதற்கும் வசதி செஞ்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு ஜனத்தொகை அதிகமாயிருச்சு. அதனால அந்த முறைகள்லாம் நாம் முடியாது. அடுத்து இந்த ஏன் அறிவையும் ஆற்றலையும் உயர்த்தி கொள்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்த பகுதிங்கிறது இல்லறம். இல்லம் கொண்டு பொருள்கள் ஈட்டி காத்து நல்லாளோடு இன்புற்று நாட்டுக்கு ஈகை புரிந்து வாழும்போது அந்த வாழ்க்கை நிறைவான வாழ்க்கையாக, முழுமையான வாழ்க்கையாக இருக்கும். அங்கே இளமை நோன்பு காலத்தில் அறிவையும் ஆற்றலையும் உயர்த்தி கொள்ளாமல் இல்லறம் ஏற்கும் போது அங்கே தடுமாற்றம் தடமாற்றம் தான் வரும். எதற்காக குடும்பம் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது? அந்த குடும்பத்தில் நம்முடைய பொறுப்பு என்ன? அந்த குடும்பம் அமைதியாக இருக்கிறதுக்கு நாம் முதல்ல அமைதியாக இருக்கணும். இந்த ஒரு அறிவெல்லாம் இல்லாமையே குடும்பம் நடத்த ஆரம்பிச்சதுனால தான் இன்றைக்கு எத்தனையோ மனமுறிவுகள், குடும்பத்தில் அமைதியின்மை, இதெல்லாமே பார்க்குறோம். அதற்கு அடுத்த நிலையை பார்த்தோம்னா வானப்பிரஸ்தம்னு சொல்லக்கூடிய வனப்பிரஸ்தம்னு முற்காலத்தில் அமைச்சிருந்தாங்க. தன்னை அறியணும், இறைநிலையை உணரணும், உண்மையான கடவுள் தத்துவத்தை உணரணுங்கிற ஒரு நிலை ஒரு 30-40 வயசுக்கு மேலே தான் குடும்பத்திலிருந்து அனுபவப்படும் போது ஏற்படும். அந்த நேரத்தில் முற்காலத்தில் குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு ஓடி போனாங்க. அங்கே போய் தான் துன்பத்துக்கெல்லாம் எது காரணம், கடவுளை தெரிஞ்சுக்கிட்டோம்னா துன்பத்திலிருந்து விடுபட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இப்போ தன்னையே அறிஞ்சாங்க, இறைநிலையும் உணர்ந்தாங்க. அடுத்த நிலை பார்த்தோம்னா சன்னியாசம்னு முற்காலத்தில் சொன்னாங்க. சன்னியாசம்னா ஏதோ காஷாயம் கட்டிட்டு உத்ராட்சம் போட்டுக்கிட்டு போயிடுறதல்ல, தொண்டு செய்தல். ஏன்னா ஒரு மனிதனுடைய ஆறாவது அறிவுடைய சிறப்பு முழுமையாக அமையணும்னா அவன் இளமையில அறிவையும் ஆற்றலை உயர்த்தி கொண்டு அதை பயன்படுத்தி குடும்பம் நடத்தி அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட அனுபவங்களை எல்லாம் அந்த அறிவில் உயர்த்தி இன்னும் அடுத்த நிலையில உயிரை உணர்ந்து கடவுள் தத்துவத்தையும் உணர்ந்து கொண்ட நிலையில பார்த்தோம்னா மூன்று வகையில அந்த அனுபவ அறிவு ஏற்பட்டிருக்கு. இது சும்மா இருக்க முடியாது. அந்த கடைசி நிலை என்பது தொண்டு என்பது எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நம்மால் முடிஞ்சதை மற்றவர்களுக்கு உதவியாக செய்வது. அதைத்தான் சன்னியாசம்ங்கிற வார்த்தையில் முற்காலத்தில் சொன்னாங்க. அதை இப்போ நம்ம தொண்டு, சேவை, சர்வீஸ்ன்றோம். தோன்றிற் புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார் என்று ஒரு கவிஞர் சொல்றார். அப்போ நமக்காக தனக்காக வாழ்றதுங்கிறது மிருகநிலை வாழ்க்கை. தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் வாழ்றதா மனித வாழ்க்கை. மற்றவர்களுக்காக என்று வாழ்வது மாமனித வாழ்க்கை. அந்த மாமனிதர்களை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலையை ஒவ்வொரு மனிதரும் பெறும்போது முழுமையாக வாழ முடியும். வாழ்க வளமுடன்.